மொபைல் கலாச்சாரத்திலே மற்றும் சீரழிவின் கலாச்சாரத்திலே இருக்கும் பொழுது இந்த ஜஸ்ட் ஜாலி லைஃப் நமக்கு வேண்டாம் பிரியமானவர்களே. அவங்க அது மரணத்துக்கு ஏதுவாயிருக்கும். ஜீவ மார்க்கத்தை தெரிந்து கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கான நீதிமொழி வசனம் ஒரு எச்சரிப்பாக வருகின்றது. நிச்சயமா எனக்கு தெரியும், லைக் வராது, வியூஸ் வராது. ஆசீர்வாதம் வாக்குதத்த வசனம் அப்படின்னா விரும்பி பார்ப்பாங்க. ஆனா எச்சரிப்புனா இதை யாரு கேட்கறது, சும்மா அட்வைஸ் அட்வைஸ்ன்னு சொல்றாங்களே அப்படின்னு இருக்கும். ஆனா இந்த வியூஸ்க்காக லைக்குக்காக நாம காட் மார்னிங்கை நடத்தி கொண்டு இருந்தோமே ஆனால் கர்த்தருக்கு பிரியம் இல்லாததாய் இருக்கும் பிரியமானவர்களே. நான் சொல்றது என்னன்னா, ஒருத்தர் இந்த வார்த்தையின் மூலமாக மனம் திரும்புவார்களே ஆனால் அங்கே பரலோகத்திலே அவ்வளவு மகிழ்ச்சி உண்டாகும். அந்த ஒரு ஆத்துமாவுக்காக இந்த வார்த்தை வெறுமையாய் திரும்பாது என்ற ஒரு நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் கர்த்தர் எங்களுக்கு காட்டுகின்ற இந்த வசனத்தை ஜெபத்தோடு கூட உங்களிடத்திலே கொண்டு வருகின்றேன். இந்த நாளிலும் கூட 5வது அதிகாரம் நீதிமொழி 3வது வசனத்திலே, பரஸ்திரியின் உதடுகள் தேன் கூடு போல ஒழுகும், அவள் வாய் எண்ணெயிலும் மிருதுவாயிருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, முதல்ல ஒன்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வேதாகமம் எழுதும் பொழுது இங்கே மேல் ஜெண்டருடைய ஆதிக்கம் இருந்தது. ஆகவே எப்பொழுதும் ஃபீமேல் ஜெண்டர் நாம அடிமைப்படுத்தி தான் அங்க எழுதப்பட்டு இருக்கின்றதை பார்க்க முடியும் பிரியமானவர்களே. ஆகவே இந்த பரஸ்திரீ என்று சொல்லும் பொழுது இது ஃபீமேல மாத்திரம் இல்லை, இன்றை காலகட்டத்திலே ஆண்களையும் குறிக்கின்றது. ஆதிக்கம். We see so many female victims. எத்தனையோ பெண் பிள்ளைகள் பலியாகி கொண்டிருக்கின்றதை பார்க்கின்றோம். ஆகவே இது இந்த பரஸ்திரீ என்று சொல்லும் பொழுது நாம ஆணையும் பெண்ணையும் இணைத்து நாம சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அவங்களுடைய உதடுகள் தேன் கூடு போல இருக்குமா, அப்படியே தேனொழுக பேசி தெருவோடு அனுப்பக்கூடிய கூட்டம்ங்க. வேற ஒன்றும் இல்லை, இந்த பேச்சிலேயே மயக்கக்கூடிய கூட்டத்தை ரெண்டு சாரார்லயும் நம்ம பார்க்க முடியும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அழகா பேசுவாங்க, மெதுவா பேசுவாங்க. குறிப்பா அந்த பெண் பிள்ளைகள் வீட்டுல கொஞ்சம் அடக்குமுறையில இருக்கிறபடியினாலே வெளியே சென்று இந்த பேச்செல்லாம் கேட்டு விழுந்து விடுகின்ற சூழ்நிலை. ஆண்களும் அப்படிதான் இருக்கின்றார்கள். அதற்கு பிறகு பார்க்கும் பொழுது அவங்க அவள் வாய் எண்ணெயிலும் மிருதுவா இருக்கும், அப்படியே ஸ்மூத் it will be என்று சொல்லி பார்க்கின்றோம். அவ்வளோ ஸ்மூத் டாக்கிங், ஸ்வீட் டாக்கிங்ல விழுந்து போயிட்டு அவங்க வாழ்க்கை எப்படி ஆகிறது என்று பார்க்கும் பொழுது அவள் செய்கையின் முடிவோ எட்டியை போல் கசப்பாக இருக்கும். அவங்களுடைய லைஃப் பின்புறமா பார்க்கும்போது ஒரு பிட்டர்னஸோட இருக்கிறது. இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போல கூர்மையாய் இருக்குமாம். ரெண்டு பக்கமும் எந்த பக்கம் போனாலும் முட்டுது, இடிக்குது, குத்துதுன்னு சொல்லி வாழ்க்கையில கசப்போடு கூட கண்ணீரோடு கூட இருக்கக்கூடிய வாலிப பிள்ளைகளை நாம் பார்க்கின்றோம். நாம சொல்லும் பொழுது கேட்க மாட்டாங்க. இன்னைக்கு இந்த God Morning பெரியவங்க மாத்திரம் கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே, ஆனால் கொஞ்சம் சத்தமா வச்சு கேளுங்க. அவங்க காதுல பட வேண்டியது நிச்சயமா படும். கர்த்தர் கிரியை செய்வார். ஏன்னா அவங்களை காக்க வேண்டிய கடமை நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில நம்ம விழுந்து எழுந்திருக்கிறோம். ஆனா அவங்களை காத்து கொள்வது இந்த காலகட்டத்தின் அவசியமாக இருக்கிறது. அவங்க வாழ்க்கை கசப்பாக இருக்காமல் இனிமையாக இருக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவங்க காலடிகள் மரணத்துக்கு இறங்குமா, நடைகள் பாதாளத்தை பற்றி போகுமாம். மரணம், பாதாளம், இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு எல்லாமே ஜாலியா இருக்கும், ஜஸ்ட் ஜாலி தான், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதற்கு பிறகு கசப்பும் மரணமும் இப்படி ஒரு பாதாள வாழ்க்கையிலே அவர்கள் நாசமாகி விடாதபடிக்கு 7வது வசனத்திலே சொல்லுகிறார், ஆதலால் பிள்ளைகளே இப்பொழுது எனக்கு செவி கொடுங்கள், என் வாயின் வசனங்களை விட்டு நீங்காதிருங்கள், நீங்க ஜீவ மார்க்கத்தை தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி. ஆகவே நாம இப்படிப்பட்ட காரியங்களுக்கு விலக்கி, குறிப்பாக இந்த காலகட்டத்திலே மொபைல் கலாச்சாரத்திலே மற்றும் சீரழிவின் கலாச்சாரத்திலே இருக்கும் பொழுது இந்த ஜஸ்ட் ஜாலி லைஃப் நமக்கு வேண்டாம் பிரியமானவர்களே. அவங்க அது மரணத்துக்கு ஏதுவாயிருக்கும். ஜீவ மார்க்கத்தை தெரிந்து கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, குறிப்பாக எங்க பிள்ளைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பெரியவர்களே நாங்க விழுந்து போகின்ற இந்த காலகட்டத்திலே ஆண்டவரே, இந்த தேன்கூடு போல பேசுகின்ற நாவுகளுக்கு எங்களை காத்து கொள்ள கர்த்தாவே நீங்க பாதுகாத்து எங்களுக்கு ஜீவ மார்க்கத்தை தாரும், கசப்பை நீக்கி போடும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.